உள்ளீர்கள், என்ன செய்கிறீர்கள்? நான் வந்து சென்னையில் தான் தம்பி இருக்கேன். நான் வந்து வீட்டில் ஃபுட்டெல்லாம் சமைக்கிற வேலை பார்க்குறேன். சமைச்சு ஆர்டர் கொடுக்குற வேலை பார்க்குறேன். இன்றைக்கி ஆர்டர் எதுவும் வரல, சரி வர்ற வரைக்கும் போடலான்னு வந்திருக்கேன். வினேஷ் ஹலோ அண்ணா, வாங்க வாங்க. ராம்நாத் எஸ், அப்படியா, சரி ஓகே ஓகே. என்னுடைய சேனலுக்கு கீழே nandhussamayal அப்படின்னு இருக்கும். அதில் தான் சமையல் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் ஆகும். அதுதான் முக்கியமாக நான் ரன் பண்ணணும். அந்த சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோஸ்லாம் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கான்னு சொல்லி. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன், பாருங்கள். நான் இன்றைக்கி சமையல் பண்ணி ஆர்டர் கொடுக்குறேன் இல்லைங்களா, அதையே கண்டென்ட்டாக எடுத்து சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லைக் பண்ணிட்டீங்களா தம்பி? Very good job, you carry on continue. Thank you thank you Shankar அண்ணா. கண்டிப்பாக அண்ணா, வீட்டில் இருந்துக்கிட்டு சரி சமைச்சு கொடுத்துக்கிட்டு அந்த சாப்பாடு கொஞ்சம் நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகும். சரி அதையே எடுக்கிறோம், ஒரு வீடியோவாக போடலாம், ஒரு ஷார்ட்ஸாக போடலாம்னு தான் அந்த சேனல் யூஸ் அந்த சேனல் ரன் பண்ணுறேன். என்னுடைய சேனலுக்கு கீழே இருக்கும் nandhussamayal அப்படின்னு இருக்கும், என்னுடைய ஃபோட்டோவே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன் பண்ணியிருக்கீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்லி. நீங்களும் ஏதாவது சேனல் வச்சுருந்தா சொல்லணுங்க, நானும் போய் உங்களுடைய சேனல்ஸு என்னென்ன கண்டக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு வரேண்ணா. தொண்டை வலிக்குது, இந்த சளி பிடிச்சிக்கிச்சு, கிளைமேட் மாறுது, அதனால ஒரு மாதிரி தொண்டை கர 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 கரன்னு. சக்கரைன்னா நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அக்கா? நீங்கள் புட்டு மட்டும்தான் செய்கிறீங்களா, இல்லைன்னா வேறு ஏதாவது இயற்கை சம்மந்தப்பட்ட உணவுகள் தர செய்து தரீங்களா? ஃபுட்டு ஃபுட்டு மட்டும்தான் தம்பி, ஃபுட்டு மட்டும்தான். அதாவது ச சாப்பாடு சாம்பார் அந்த மாதிரி வெஜ்ஜும் செய்வேன். இல்லை நான்வெஜ்ஜில் எல்லாமே செய்வேன். பலகாரம்னு பார்த்தா எனக்கு அதிரசம் நல்லா செய்ய தெரியும், அதிரசம் செய்வேன். அந்த மாதிரி செய்வேன். எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி இல்லை ஒரு ஹவருக்கு முன்னாடி ஆர்டர் வரும். ஆர்டர் வந்தால் அதை ஒரு ஹவருக்கு முன்னாடி நான் செஞ்சு கொடுக்கணும். பலகாரம்லாம் வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடும். லைக் போட்டுட்டிங்களா? ஒரே ஒரு லைக்கில் இருக்கே. ஹாய் அக்கா, கண்ணன் முருகன் அண்ணா வாங்க வாங்க. குட் மார்னிங் அக்கா. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்களா? நானா அண்ணா மனசாட்சி இல்லையா? ஏன் அண்ணா உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஆ, என்னை விட எவ்வளோ அழகாலாம் இருக்காங்க. ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்கள். நான் ட்ரிப்ளிகேட். சென்னை தானா? கிரிக்கெட் ஸ்டேடியம் பக்கம் பாருறா. ஆ, ஆஹா, பக்கம் இருபத்தி நாலு இருந்து ஒன்பது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாப்பு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்கேன். திருப்பூரா? சரி சரி, நானும் சென்னை தான். ஐயோ, அப்போ தோனிலாம் பார்ப்பீங்களா? ஐயோ ஐயோ, எனக்கு அதிரசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியா? சரி சரி, அப்போனா சொல்லுங்கள், ஆர்டர் செஞ்சு அனுப்பிடுவோம். அக்கா சேனலில் எங்கே? என்னுடைய சேனலுக்கு கீழே என்னுடைய சேனல் வியூ சேனல் கொடுத்தீங்கன்னா வியூ சேனலில் வீடியோஸ்க்கெலாம் கொஞ்சம் கீழே இருக்கும், நந்து சமையல்னு இருக்கும். இல்லைனா நீங்கள் யூடியூப்லேயே nandhussamayal அப்படின்னீங்கன்னா என்னுடைய ஃபோட்டோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், போய் பாருங்கள் எப்படிலாம் வீடியோ ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஓன் வாய்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கேன், நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இல்லை நம்ம ஏதாவது ஷார்ட்ஸே கலந்து போடலாமான்னு சொல்லுங்கள். இப்போ எப்படின்னா காமெடி வீடியோஸ் கலந்தே ஃபுட்டில் போடலாமா, இல்லை ஓன் வாய்ஸே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள்லாம் என்ன சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றிப்பேன். க ஓகே ஓகே கண்ணன் முருகன் அண்ணா. ஆனால் மனசாட்சி இல்லாமல் அழகுன்னு சொல்லிட்டீங்களே. காலை வணக்கம் சக்திவேல் கவுண்டர் அண்ணா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? பிரேக்ஃபாஸ்ட் எப்படி போச்சு? நேற்று சண்டே எப்படி போச்சு? என்ன ஒரே லைக்கில் இருக்குது, யாருமே லைக் பண்ண விருப்பம் இல்லையா? அந்த வீடியோ ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா வீ லைக் விழுந்துடும். போகிற போக்கில் அப்படி அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. அப்படியே என்னுடைய ச நந்து சமையல்னு சொல்லி ரெண்டாவது சேனலும் இருக்கும் என்னுடைய சேனலுக்கு கீழே. அதில் தான் சமையல் வீடியோஸ்லாம் வரும். அதையும் பார்த்துட்டு போங்க, அதையும் பார்த்துட்டு வாங்க. அக்கா சேனலில் எந்த ஏரியா நீங்கள்? சென்னையிலையா? சேனல் எங்கன்னு கேட்டேன் தம்பி, கண்ணு காதுக்கு வேறு கேட்கல, சி கண்ணு வேறு தெரியல. அக்கா சென்னையில் எங்கே? தாம்பரம் தான் தம்பி. நான் தாம்பரம் தான். அம்மா ஊரெல்லாம் வந்து நமக்கு நம்ம பக்கம்தான், அங்கே தான். அக்கா வேல்முருகன் அண்ணா வாங்க வாங்க. ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா அண்ணா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சா? வேலைக்கு போகலையா? இன்றைக்கி மண்டே ஆச்சு, எல்லாரும் வேலைக்கு கிளம்பி அவசர அவசரமாக போயிருப்பீங்கன்னு நினச்சேன். சாப்பிட்டாச்சு. இட்லி இட்லி மட்டும்தான் சாப்பிட்டீங்களா? சட்னி சாப்பிடலையா? ஓகே அக்கா, ஓகே கண்ணன் அண்ணா, ஓகே. அமேசான்லேருந்து.